ஜானகி சந்தியா சீரியலில் இன்றைக்கி ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மாயா வந்து ரகுராம் குடும்ப கௌரவத்தை ஜானகிக்கு அழைச்சிட்டு வந்து பஞ்சாயத்தில் எல்லார் முன்னாடியும் வந்து மாஸ்க் காட்டிட்டாங்க. ஜானகிக்கு வந்து பரிவட்டம் கட்டுற லெவலுக்கு வச்சுட்டாங்கன்னே சொல்லலாம். இதை பார்த்து புவனேஸ்வரி வந்து ஆடி போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ரகுராம் வந்து அதிரடியாக வந்து முடிவு சொல்லிவிட்டு குடும்பத்துக்கு முன்னாடி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே புவனேஸ்வரி அவங்க வீட்டில் வந்து பேசுகிறாங்க இந்த மாதிரி கார்த்திக்கிட்டேயும் மகாலிங்கத்துக்கிட்டேயும். ஆமாம், நிச்சயமாக இதுக்கப்புறமா வந்து பரிவட்டம் வந்து உங்களுக்கு தான் கிடைக்க போகுது, அதை யாராலையும் தடுத்து நிப்பாட்ட முடியாது அப்படின்னு சொல்கிறப்ப நிச்சயமாக ஏன் உறுதியாக சொல்கிறேன்னா, புவனேஸ்வரி அதிரடியாக அவங்க வீட்டில் வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கத்துக்கிட்ட வந்து அதிரடியாக சொல்கிறாங்க இந்த மாதிரி இந்த தடவை வந்து மிஸ்ஸே ஆகாது. ஏன்னா வந்து ரகுராமனை வந்து நம்ம இவ்வளோ தூரம் வந்து ஊர் மக்கள் முன்னாடி வந்து அவமானப்பட்டுட்டு போயிருக்கான். அவன் வந்து மறுபடியும் அந்த கிரீடத்தை எடுத்துக்கிட்டு முதல் மரியாதைக்காக வர வாய்ப்பு கிடையாது. நீ இந்த தடவை வந்து நம்ம நினச்சபடியே இந்த ஊர் மரியாதை உனக்கு தாம்மா கிடைக்க போகுதுன்னு அவங்க அண்ணன் வந்து பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீங்கள் லேசில் போக்கில் வந்து நினைக்காதீங்கன்னு மகாலிங்கம் வந்து சொல்கிறாங்க. ஏன் ஜானகி வேணால் விட்டு கொடுப்பா, அந்த குடும்பத்தில் யார் வேணாலும் இதை வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் அங்கே மாயான்னு ஒருத்தி இருக்கா, அவளை வந்து நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே பசுபதி வந்து அலட்சியமாக சொல்கிறாங்க. மாயாலாம் ஒரு ஆளுன்னா அவளுக்காகலாம் நம்ம பயந்துட்டு இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே புவனேஸ்வரி சொல்கிறாங்க இந்த மாதிரி நீங்கள் நினைக்காத அது ரொம்ப தப்புண்ணே, அவள் வந்து நினச்சி தான் நம்ம திட்டம் போட்டது எல்லாமே வந்து முறியடிச்சா, கார்த்திக் தனா கல்யாணத்தை நடத்த விடாமல் செஞ்சாலே மறந்து போயிடுச்சா, நம்மக்கிட்ட சவால் விட்டுட்டு போனதும் அந்த மாயா தான். நிச்சயமாக ரகுராம மீறி வந்து இதுக்கப்புறமும் அவனால் வந்து தன்னோட கௌரவத்தை விட்டுட்டு இங்கே வந்து கலசத்தை எடுத்துகிட்டு வர முடியாது. மற்றதை எதுவாக இருந்தாலும் நம்ம பார்த்துக்கலாம், நாளைக்கு பஞ்சாயத்தில் அதை இருக்கிற எல்லாரும் நம்ம ஆளுங்கள்லாம் வர சொல்லிடு அப்படின்னு புவனேஸ்வரி சொல்லிவிட்டு ஊஞ்சலில் வந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதான் சரியான சந்தர்ப்பம், இந்த தடவை வந்து நம்ம தோற்றுறக்கூடாது அப்படின்னு சந்தோஷத்தில் வந்து புவனேஸ்வரி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயம் அங்கே வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து டைனிங் டேபிளில் உட்கார வச்சு சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க ஜானகி. ஆமாம், என்ன இன்னும் வந்து ரகுராமும் சிவராமனும் ரெண்டு பேரையும் ஆளையே காணோம் அப்படின்னு பார்வதி கிட்ட வந்து பாட்டி வந்து கேட்குறாங்க. நான் எவ்வளவோ தடவை கூப்பிட்டு பார்த்தேன், வரவே மாட்டேன்னு ரெண்டு பேரும் சொல்லிட்டாங்க. இத்தனை வருஷமாக நம்ம குடும்பத்தில் உள்ள எல்லா மரியாதையும் வந்து நம்ம குடும்பத்துக்கு கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ ஊர் மரியாதை எல்லாமே வந்து இந்த மாயாவால் எல்லா பிரச்சனையும் வந்து கையை விட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே வந்து யாரும் சாப்பிடாம அங்கேருந்து நவுந்து போனதுக்கப்புறமா வந்து மாயா வந்து ரொம்ப கவலையோடு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் சீனு வந்து என்ன இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, இதுக்காக தானே நீ ஆசைப்பட்டு வந்து என் பேச்சை கல்யாண மண்டபத்தில் எத்தனை ட்ரிப்பு சொன்ன, அதை ஒரு தடவையாவது நீ வந்து கேட்டியா? இப்போ வந்து பாரு, நம்ம குடும்பத்துக்கு பரம்பரை பரம்பரையாக வந்து முதல் மரியாதை கிடச்சிக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து உன்னால் வந்து நீ செஞ்ச வேலையால் கையை விட்டு போயிடுச்சு. பெரியப்பா கௌரவம் கௌரவம்னு பேசுவ, இப்போ வந்து உன்னால தான் வந்து இப்படி ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது உனக்கு துளி கூட கவலை இல்லையா அப்படின்னோடனே, என்ன பேசுகிற நீ சீனு, தேவையில்லாமல் பேசாத, எனக்கு வந்து பெரியப்பாவை பற்றி கவலை இல்லைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? அவர் உனக்கு வந்து வேணா மாமாவாக இருக்கலாம், எனக்கு வந்து அவர் அப்பா, எனக்கு எப்படி அவரோட கௌரவத்தை மீட்கணும்னு தெரியும், நீ ஒன்றும் சொல்ல தேவையில்லை அப்படின்னு மாயா வந்து கோச்சிட்டு வந்து மாடிக்கு போயிடுறாங்க. மாயா போய் மாடியில் போய் ஜானகி கிட்ட வந்து பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஏன் வந்து முதல் மரியாதையை வந்து எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொன்னோன்னே, என்ன பேசுகிற, அவரை மீறி நம்மளால் எப்படி செய்ய முடியும், அவர் தான் எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், சிவராமனாவது எடுத்துக்கலான்னா அவரும் வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. அவர் என்றைக்குமே வந்து அண்ணன் பேச்சை வந்து தம்பி வந்து மீறவே மாட்டார். அதனால் அவர்கிட்ட வந்து சொல்லி பிரயோஜனம் கிடையாது. இப்போ நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, அதுக்கு பெரியப்பாக்கு பதிலாக நீங்கள் தான் வந்து முதல் மரியாதையை எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னோம். மறுபடியும் அவர் பேச்சை மீறணுமா அப்படின்னோடனே, நம்ம எதுவுமே வந்து தப்பாக எதுவும் செய்யலை, காலப்போக்கில் வந்து எல்லா விஷயங்களும் புரியும். நீங்கள் வந்து இத்தனை வருஷத்தில் வந்து அவரை மீறி நீங்கள் எதுவுமே செஞ்சது இல்லைங்கிறப்ப முத முறையாக எதிர்த்து நின்னீங்க. எதுக்காக எதிர்த்து நின்னீங்க? நியாயம் வந்து இந்த மாயா பக்கமும் கதிர் பக்கமும் இருக்குங்கிறதுக்காக தானே. அப்படி இருக்கும்போது இந்த விஷயம் எல்லாம் வந்து பெரியப்பாக்கு தெரியாமல் வந்து நம்ம விட்டு கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுவும் அந்த புவனேஸ்வரி வந்து ஜெயிக்கிறத வந்து எக்காரணம் கொண்டும் நம்ம வந்து விட்டுறக்கூடாது. அப்படி விட்டுட்டோம்னா அவன் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்மளை வந்து தலைமையில் வந்து ஏறி பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிருவா. பெரியம்மா என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறப்ப, சரி நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் வந்து காலையில் இது வரைக்கும் எனக்கு டைம் கொடு, நான் யோசிச்சுட்டு ஒரு முடிவை சொல்கிறேன் அப்படின்னு வந்து மாயா சொல்கிறாங்க. முடிவெல்லாம் சொல்ல வேணாம், நம்ம போய் முதல் மரியாதை எடுத்துக்கிறோம், ஊர் மக்களை ஏற்றுப்பாங்களா அப்படின்னு, அதை ஏற்றுக்க வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்னு மாயா அதிரடியாக சொல்லிடுறாங்க. இங்கே வந்து கோவிலில் வந்து எல்லாரும் வந்து உட்காந்துருக்காங்க. ரகுராம் குடும்பம் வந்து யாருமே வரலையே அப்படிங்கும்போது நம்ம பேசாமல் வந்து அடுத்தது இங்கே புவனேஸ்வரிக்கு கொடுத்துட வேண்டியதானே அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க புவனேஸ்வரியோட ஆளுங்க எல்லாரும். இங்கே பாருங்க, அப்படிலாம் எடுத்தோம் கவுத்தோன்னு வந்து செஞ்சிட முடியாது. பரம்பரை பரம்பரையாக அவங்க குடும்பம் தான் வந்து ஒவ்வொரு விஷயங்களும் இந்த ஊருக்காக பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஏதோ விளையாட்டு போக்கில் வந்து புவனேஸ்வரிக்கு எடுத்து கொடுக்க முடியாது. அவங்க கிரீடத்தோடு வராங்களான்னு பார்ப்போம், அவங்க குடும்பத்துலேருந்து யாராவது ஒருத்தர். அப்படி யாரும் வராத பட்சத்தில் நம்ம வந்து அடுத்த முடிவை பற்றி யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னே, அடுத்த முடிவு அவங்க வரல, அதுக்கடுத்து புவனேஸ்வரி கொடுக்க சம்மதமா அப்படின்னு வந்து எல்லாரும் புவனேஸ்வரியோட ஆளுங்க எல்லாரும் கேட்க ஆரம்பித்தோன்னே, சரிப்பா அவங்க வராங்களான்னு பார்ப்போம், அப்படி வராது இல்லைன்னா நான் வந்து புவனேஸ்வரிக்கு வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் என்னம்மா நம்ம நினச்சதெல்லாம் சாதிச்சிட்டோம், ஒருவேளை அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்க வர்றதுக்கான வாய்ப்பே கிடையாது, அப்படி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, ரகுராம் ஒரு தடவை வந்து தலை குனிஞ்சதே போகிறோம், அப்படி மறுபடியும் இந்த பக்கம் திசை வச்சு கூட பார்க்க மாட்டான் அப்படின்னு சிரிச்சிட்டு இருக்க அந்த சமயத்தில் தான் செம மாதம் வந்து ரகுராம் ஐயாவோட கார் வந்துடுது. அதிலிருந்து பார்த்தா ஐயா வந்துட்டாப்புல, ஐயா வந்துட்டாங்க, வாங்க வாங்க போய் வரவேற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து மேலத்தாளத்தோட போகிறாங்க. பார்த்தா ஜானகியும் மாயாவும் கிரீடத்தை எடுத்துக்கிட்டு வந்து செம மாதம் நடந்து வராங்க. ஒரு செகண்ட் ஃப்ளாஷ்பேக்கில் வந்து மாயா சொன்ன எல்லாத்தையும் வந்து ஜானகி புரிஞ்சுக்கிட்டு, நீ சொன்னது தான் கரெக்ட் மாயா, நம்ம இப்போ விட்டுட்டோம்னு வச்சுக்கோயேன் அந்த புவனேஸ்வரி வந்து நம்மளை வந்து மேற்கொண்டு வந்து அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பா, இதை தடுத்து நிப்பாட்டுற ஒரே வழி நம்ம வந்து போகிறது தான் அங்கே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டே வராங்க. அதை பார்த்தோன்னா மாயாவை பார்த்துட்டு செம கோவத்தோட புவனேஸ்வரி இருக்காங்க.
என்னம்மா நீங்கள் வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, எங்கள் குடும்பத்தில் மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. யாராவது ஒருத்தர் வரணும் இல்லை, பெரியப்பாக்கு பதிலாக பெரியம்மா வந்திருக்காங்க, என்ன இப்போ அப்படின்னு சொன்னோன்னே உடனே வந்து புவனேஸ்வரி ஆளுங்கள்லாம் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. அவர் வரணும், அதை விட்டுட்டு வந்து உங்களுக்கெல்லாம் எப்படி நாங்கள் முதல் மரியாதை கொடுக்க முடியும், அதெல்லாம் கொடுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசினோன்னே இந்த பக்கம் ஏன்பா அவங்களுக்கு கொடுத்தா என்ன, அவங்களும் இந்த குடும்பத்தில் வந்து ஒருத்தங்க தானே, யாருமே வரலன்னா தானே அடுத்ததை பற்றி நம்ம யோசித்தோம். புவனேஸ்வரிக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணுறது உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது? அவங்களுக்கு கொடுக்கலான்னு நீங்கள் நினச்சப்ப அப்போ ஜானகிக்கு கொடுக்குறதுல என்ன தப்புன்னு ஜானகிக்கு சப்போர்ட் பண்ணி ரகுராமோட ஊர் மக்கள் எல்லாரும் வந்து பேச ஆரம்பித்தோன்னே எல்லாரும் அமைதியாயிடுறாங்க. இதுக்கப்புறமும் வந்து பேசிக்கிட்டு இருந்தால் வேலைக்காகாது, அம்மா நீங்களே வந்து முதல் மரியாதை எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மனுக்கு வந்து அந்த கலசத்தை வந்து சாத்திடுறாங்க. சாத்திட்டு மனசார வந்து வேண்டிக்கிட்டு இருக்காங்க இந்த ஜானகி. ஜானகி வேண்டிக்கிட்டு இருக்கப்ப வந்து மாயா வந்து சந்தோஷமாக பார்த்து சிரிக்கிறாங்க. நான் இருக்கிற வரைக்கும் உன்னால் எதுலேயுமே ஜெயிக்க முடியாது. புவனேஸ்வரியை பார்த்து நக்கலாக வந்து நம்ம மாயா வந்து மாஸ்க் காட்டிட்டாங்கன்னே சொல்லலாம். அப்போ வந்து ஜானகிக்கு பரிவட்டத்தை கட்டுறாங்க. கட்டி முடிச்சதுக்கப்புறமா தான் வந்து மனசார வேண்டுறாங்க, எப்போதுமே வந்து இந்த குடும்பத்தை வந்து இந்த ஊர் மக்களும் எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்கு நீதாம்மா ஆத்தா அருள் புரியணும் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க, ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து ஜெயிக்கணும்னு நினைக்கிறப்ப அந்த மாயா வந்து எப்படி தான் வந்து அவளுக்கு வந்து நம்ம போடுற திட்டம் எல்லாத்தையும் முறியடிச்சுக்கிட்டே இருக்கா, இவ இருக்கிற வரைக்கும் நம்மளால் ஜெயிக்கவே முடியாதோ அப்படின்னு சொல்லி மகாலிங்கம் வந்து யோசிக்கிறாங்க. அதோட எபிசோடை சூப்பராக முடிக்கிறாங்க.